हरिः ॐ। वाचस्पतिं विश्वकर्माणमूतये मनोयुजं वाजे अद्याहुवेम। स नो नेदिष्टाहवनानि जोषते विश्वशम्भोरवसे साधुकर्मा। भद्रं कर्णेभिः शृणुयाम देव। भद्रं पश्येमाक्षभिर्यजत्राः। स्थिरैरङ्गैस्तुष्टुवागुंशस्तनूभिः। यशेम देवहितं यदायुः। स्वस्ति न इन्द्रो वृद्धश्रवाः। स्वस्ति नः पूषा विश्ववेदाः। स्वस्ति नस्तार्क्ष्यो अरिष्टनेमिः। स्वस्ति नो बृहस्पतिर्दधातु। ॐ शान्ति शान्ति शान्तिः।
நேயர்களே, வேதத்தின் சுவையில் வேதம் தற்கால வாழ்க்கைக்கு பயன்படும் விதங்களை நேற்று ஒரு விதம் பார்த்தோம். ஒரு மனிதன் எதிர்பார்க்கும் பலனை அடைவதற்கு நன்கு மற்றவருடன் கூட்டாக இருந்து வேலை செய்ய வேண்டும் என்பதை சொன்னோம். அந்த பிரார்த்தனையில் மனிதனுக்கு தேவையாக உள்ள மூன்று முக்கியமான தேவைகள் இருக்கின்றன. அடிப்படை தேவைகள் என்று சொல்கிறார்கள். உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம். இப்பேற்பட்டதான விஷயங்களை நமக்கு எப்பொழுதும் தடையில்லாமல் அடைவதற்காக வேதம் அருமையான ஒரு பிரார்த்தனையை சொல்கிறது தைத்திரிய உபனிஷத்தில். ஆவஹந்தி விதன்வானா குர்பாணாச்சீரமாத்மனஹ வாசாகும்சி மம காவశ్చ அன்னபானே ச சர்வதா ததோ மே ஸ்ரீயமாவஹ. தைத்திரிய உபனிஷத்தில் முதல் சாப்டராக உள்ள சிக்ஷாவல்லியில் இந்த மந்திரங்கள் கூறப்படுகின்றன. இவைகளை எல்லோருமாக பிரார்த்தனை செய்து ஹோமம் வளர்த்தோமேயானால் அடிப்படை தேவைகளெல்லாம் கடவுள் கிருபையால் ஏற்படுவது என்பது ஒரு நம்பிக்கை. அங்கு சொல்லும் பொழுது ஆவஹந்தி விதன்வானா, பரம்பொருள் ஆல்மைட்டி என்று சொல்லக்கூடியவர் எல்லோருக்கும் தேவையாக உள்ள மனிதர்களுக்கு மட்டுமல்ல, மாடுகள், செடி கொடிகள், நமக்கு உணவை தரக்கூடியதான தானிய வகைகளாக இருக்கக்கூடியதான அந்த ஓஷதிகள் எல்லாவற்றிற்கும் ஒரு செழிப்பு ஏற்பட வேண்டுமேயானால் குர்வாணாச்சீரமாத்மனஹா, அவரவர்களுக்கு தேவையாக உள்ளதான உணவு, உடை, இருப்பிடம். மனிதர்களுக்கு இருப்பிடம் தேவை போல் மாடுகளுக்கு இல்லையா? அதுபோல் ஒவ்வொரு இனங்களுக்கும் இந்த மூன்று தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக கடவுள் நமக்கு அருள் புரிய வேண்டும். வாசாகும் சிமமகாவஷ்ச அன்னபானேச்ச சர்வதா. இதே மூன்று வார்த்தைகள். வாசாகும் சி என்றால் உடுக்க வஸ்திரங்கள், அன்ன என்றால் உண்ண உணவு, பானை என்றால் குடிக்க நீர். இருக்க இடம், உடுக்க உடை, உண்ண உணவு, ஜலம். இந்த அடிப்படை தேவைகளை எப்பொழுதும் குறையாமல் வற்றாமல் இருக்க செய்ய வேண்டும் என்று. ஓரிடத்தில் மட்டுமல்ல, வேதம் என்றதானது அறிவு களஞ்சியமாக இருப்பதால் ஏற்பட்டு பிறகு அவை குறைந்தால் நமக்கு மிகவும் துன்பம் ஏற்படும் அல்லவா? ஆகவே இதே விஷயங்களை மற்ற இடங்களில் கூறும் பொழுது எந்த ஒரு நமக்கு சௌகரியமோ அல்லது இன்பமோ ஏற்படுகிறதோ அது முறையே படிப்படியாக வளர வேண்டும். வளர்ந்து பிறகு கீழே இறங்கினால் அது மிகவும் துன்பமாக மானபடியினால் அருமையான இந்த வேண்டுகோளை டெவலப் பண்ணி முன்னேற்றமாக சொல்லி வாம மத்திய சவிதர் வாம முஷ்வோ திவே திவே வாம மஸ்மப்யகும் சாமீ. இந்த வாம என்ற வார்த்தைக்கு தேவையாக உள்ள எல்லா விதமான செல்வங்களும், பணம் மட்டுமல்ல, பலவிதமான சௌகரியங்கள், வசதிகள் எல்லாம் வாம என்ற பெயர். அது இன்று ஏற்பட வேண்டும், நாளை ஏற்பட வேண்டும், தொடர்ந்து நமக்கு வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும், வளர்ந்த நாடாக இருக்க வேண்டும் என்று அல்லவா நாம் எல்லாம் சொல்கிறோம். ஆக திவே திவே வாமமஸ்மப்யகும் சாவீஹி, நாம் வேண்டும் பொழுது நிரந்தரமாக நமக்கு இந்த வசதிகள் வளர்ந்து கொண்டே இருப்பதற்கு தேவையாக உள்ள செல்வத்தை கொடுக்க வேண்டும் என்று பிரார்த்தனை. அதேபோல் பாக்ய சூக்தம் என்றதான ஒரு இடத்தில் இதைவிட அழகாக பக ஏவ பகவாகும் அஸ்து தேவாஸ்தேன வயம் பகவந்தஸ்யாம.
உத பிரபித்வ உத மத்தியே அன்ஹாம் உதோதிதாமகவன் சூரியஸ்ய வயம் தேவானாகும் சுமதௌ ஸ்யாம. கதிரவன் என்று சொல்லக்கூடிய சூரியனிடத்தில் பலவிதமான உலக நன்மைகளை தரக்கூடிய ஒரு சக்தி, சூரிய ஒளியில் உள்ள சக்தி. அதை வேதம் நன்றாக கண்டுகொண்டு அவருடைய ஒரு அருள், கதிரவன் அருள் என்பது மிகவும் தேவையாக இருக்கிறது. ஆகையினால்தான் நம்முடைய முன்னோர்கள் பல காலமாக செய்து வரக்கூடிய சில பிரார்த்தனைகளில் விசேஷமாக தமிழ்நாட்டில் கதிரவனுக்காகவே பொங்கல் பண்டிகை கொண்டாடுறோம். அது மூலமாக சோலார் எனர்ஜி என்று இங்கிலீஷில் சொல்லக்கூடிய சூரியனுடையதான ஒரு கிரணங்கள் விசேஷமாக ஏற்பட்டால்தான் இதை நாம் விஞ்ஞான ரீதியிலும் அது இலைகளெல்லாம் வளர்வதற்கு குளோரோஃபில், அதேபோல் தானியங்களில் நமக்கு உணவு சக்திகள் சத்துகள் ஏற்படுவதற்கு உள்ளதெல்லாம் ஏற்படுவதனால் பிராதகா பகா காலையிலும் நமக்கு அந்த விதமான நன்மைகள் இருக்க வேண்டும். அதே போல் பித்வகா என்றால் AM 8 to 10 12 மத்தியே அன்ஹாம் அந்த ஒரு முன்னேற்றமானது நண்பகலிலும் இருக்க வேண்டும், மாலையிலும் இருக்க வேண்டும். ஏனென்றால் சில விதமான ஒரு நன்மை தரக்கூடிய மருந்துகள் கூட அது காலையில் சாப்பிட வேண்டும், ஆனால் மாலையில் சாப்பிட்டால் கெடுதல் கொடுக்கும் என்றெல்லாம் இருக்கிறது. அதுபோல் இல்லாமல் இந்த நன்மைகள் நமக்கு எப்பொழுதுமே நல்லதாக இருக்க வேண்டும் என்று ஒரு பிரார்த்தனையை விசேஷமாக சொல்கிறார்கள். இவ்வளவும் ஏற்பட்ட உடனே நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், இந்த நன்மைகள் ஏற்பட்ட பிறகு நம்முடைய புத்தி சக்தியானது கர்வமடைந்து தவறான வழியில் போகாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக அதோடு சேர்த்து ஒரு மந்திரம் பிரார்த்தனை செய்கிறார்கள். ஆமாயந்து பிரம்மச்சாரிண ஸ்வாஹா விமாயந்து பிரம்மச்சாரிண ஸ்வாஹா. கற்றதனால செல்வம் ஏற்படுகிறது. செல்வம் ஏற்பட்ட பிறகு கற்றதனுடைய பயனாக இருக்கக்கூடிய நல்ல எண்ணங்கள், மற்றவர்களுக்கெல்லாம் நாம் உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணங்களோடு கூடியிருப்பதற்கு படிப்பு மிகவும் தேவை. அந்த படிப்பிலேயே ஈடுபாடு உள்ளதான பல நல்ல மாணாக்கர்களை பற்றி இங்கு சொல்லி, எஜுகேஷன் கல்வி ஏற்பாடு என்பதற்குத்தான் இன்றைய தினம் நம் நாட்டிலும் முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். கல்வி செல்வம் என்பது மிகவும் சிறந்ததாக இருக்கிறது. அதை கற்பதற்காக உள்ள ஒரு வயது உள்ளதான நிலையில் இருப்பவர்களுக்கு வடமொழியில சம்ஸ்கிருதத்தில் பிரம்மச்சாரி என்று பெயர். பிரம்மச்சாரி என்றால் சில பேர் என்ன நினைக்கிறார்கள், ரொம்ப விஷமம் செய்தானே ஆனால் அந்த பையன் அவன் சுத்த பிரம்மச்சாரி சேஷ்டை. ஆனால் பிரம்மச்சாரிங்கிற வார்த்தை படிப்பிற்காகவே தன் வாழ்நாள் முழுவதும் ஈடுபடுத்தினவன் என்ற அர்த்தம். நாம் படித்தது போதுமென்று நினைக்கக்கூடிய நிலையே இல்லாமல் மேலும் மேலும் பல விதயங்களை கற்க வேண்டும் என்று ஆவலுடன் ஆர்வத்துடன் இருக்கும் மாணாக்கனுக்கு பிரம்மச்சாரி என்று பெயர். அவர்களெல்லாம் இந்த செல்வத்தின் மூலம் அவர்களுக்கு தங்குவதற்கு, படிப்பதற்கு, மற்ற வசதிகளுக்கு ஏற்பாடு செய்து இந்த குருகுலத்தில் இந்த நம்ம ஊரில் வந்து நம்முடைய படிப்பை கற்க வர வேண்டும். எங்கிருந்து வர வேண்டும்? ஆமா எந்து பிரம்மச்சாரிண ஸ்வாஹா. வெல்த்து எஜுகேஷனுக்காக, அதாவது செல்வமானது கல்விக்கு பயன்படும் பொழுது பல மடங்காக வளருவதற்கு அதில் வாய்ப்பு இருக்கிறது என்ற கருத்து இங்கு நன்றாக உணர்த்துகிறார்கள். அதே போல் வரக்கூடிய மாணாக்கர்கள் மாணாக்கர்களாக கல்வியிலேயே ஈடுபாடு உடையவர்களாக இருக்க வேண்டும். அவர்களுக்கு பலவிதமான அந்த நிலையில் ஏற்படக்கூடிய அவர்களுடைய புத்தியை சிதற அடிக்கக்கூடியவைகளில் மனம் செல்லாமல் வந்த கல்வியில் ஈடுபட வேண்டும் என்பதாகவும், விமாயந்து பிரம்மச்சாரிண ஸ்வாஹா, பிரமாயந்து பிரம்மச்சாரிண ஸ்வாஹா, தமாயந்து பிரம்மச்சாரிண ஸ்வாஹா, சமாயந்து பிரம்மச்சாரிண ஸ்வாஹா என்று வேண்டுதலோடு நாம் சில ஆப்லேஷன், சில நெய் முதலியவற்றை அக்னியில் ஹோமம் செய்வதால் ஸ்வாஹா என்ற பெயர். ஸ்வாஹா என்றால் நாம் மறு உலகில் உள்ள தெய்வங்களுக்காக கொடுக்கக்கூடிய ஹவிஸ் என்று சொல்லக்கூடியதான ஆப்லேஷன்ஸ்களை போடும் மந்திரமாக இருந்தால் ஸ்வாஹா என்ற பெயர். அந்த மாணாக்கர்கள் புலனடக்கம் உள்ளவர்களாகவும் வந்த கல்வியிலேயே கற்பதற்கு மனதை எப்பொழுதும் ஈடுபடுத்துபவர்களாகவும் குணம் பொருந்தியவர்களாகவும் அமைய வேண்டும் என்று சொல்லி இந்த கல்வித்தரமானது உயர்ந்து எங்கு மாணாக்கர்கள் அதிகம் இருக்கிறார்களோ அந்த நாட்டில் செழிப்பு அதிகமாக இருக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. படிப்பினால்தான் எல்லாவற்றையும் இன்றைய தினமும் பல பேர் கண்டுபிடிக்கிறார்கள். ஆகினால்தான் எப்பொழுதுமே படிப்பை நாம் வளர்த்து கொண்டே இருக்க வேண்டும். அதனால் ஏற்படும் நன்மை என்ன என்று வேதம் அழகாக கூறுகிறது. ஸ்ரேயானுவஸ்ய சோசா நிஸ்வாஹா.
உலக நாடுகளிலேயே நம் நாடு மிகவும் சிறந்ததான நாடு, செல்வம் கொழிக்கும் நாடு. வஸ்யசஹா என்ற பதமானது மற்றவர்களை காட்டிலும் ஒரு படி உயர்ந்ததாக இருக்க வேண்டும். நம் நாடோ நம் நாட்டு மக்களோ ஸ்ரேயானவஸ்ய சோசானி ஸ்வாஹா we may become என்றதான ஒரு பெரிய கொள்கையை எடுத்து கூறுகிறது. தந்த்வா பக பிரவிஷானி ஸ்வாஹா. அதோடு மட்டும் இல்லாமல் அறிவினுடைய வளர்ச்சியானது உண்மையில் பார்க்கும் பொழுது நாம் பரம்பொருளோடு ஒன்றாக கலக்கும் அறம்பொருள் இன்பம் வீடு என்று வீடு பேர் வரை நம்மை அழைத்து செல்ல வேண்டும் என்ற குறிப்பு இருக்கிறது. அதில் அழகாக நம் நாட்டில் உள்ளவர்களோ வெளிநாட்டில் உள்ளவர்களோ எங்கிருந்தும் நம் நாட்டை நோக்கி படிப்பதற்கு மக்கள் வர வேண்டும் என்ற பிரார்த்தனை மிக அழகாக கூறப்படுகிறது. யதா பிரவதாயந்தி யதா மாசா அஹர்ஜரம் ஏவம் மாம் பிரம்மச்சாரிணஹ. பள்ளத்தை நோக்கி நீரை ஓடு என்று யாரும் சொல்ல வேண்டியதல்ல. இயற்கையாகவே அது எவ்வாறு பள்ளத்தை நோக்கி வருகிறதோ அதுபோல் ஆர்வம் உள்ளதான மாணவர்கள் எல்லாம் பல கல்விகளை கற்பதற்கு எங்கள் பாடசாலைக்கு வர வேண்டும். அது மட்டும் இல்லை, இன்னொரு உதாரணம் கூறுகிறாருங்க. ஒரு வருஷம் என்று சொல்லக்கூடிய 365 நாட்கள் ஆண்டு, ஒரு நாள் போக மற்றொரு நாள் வேகமாக சென்று அடுத்த ஆண்டு வந்து விடுகிறது அல்லவா? இப்பொழுது நமக்கு ஆங்கில ஆண்டை எடுத்துக்கொண்டால் இப்ப 14 என்று கிடுகிடுகிடுன்னு முடிஞ்சு போச்சு, 15 வரப்போகுது. அப்ப நாட்கள் கடகட என்று ஓடி எப்படி வருஷத்தை அடைகிறதோ அதுபோல் எல்லா இடங்களிலிருந்தும் எல்லா மக்களும் நம்மை நோக்கி கல்விக்காகவும் செல்வத்திற்காகவும் வர வேண்டும். இந்த செல்வம் பெற்று நமக்கு நல்ல ஒளி ஏற்பட வேண்டும். ஒளி என்றால் வெளி ஒளி மட்டுமல்ல, உள் ஒளி பெருக வேண்டும் அப்படிங்கிறதாக பிரார்த்தனை செய்கிறது. இந்த ஒளி தீப ஒளியாக இருக்கக்கூடிய நமக்கு வரக்கூடிய தீபாவளி என்று பலவிதமாக இன்னும் இந்த பிரார்த்தனை பயன் கொடுக்க வேண்டும் என்று வேண்டி இந்த வாரத்து உரையை இதோடு முடிக்கிறோம். அடுத்த வாரம் மற்ற விஷயங்களை பார்ப்போம்.